ஹாய் டீச்சர்ஸ், இன்னைக்கு ஒரு நிமிட உளவியல் கற்றலுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சைக்காலஜியில் உள்ள சில இம்பார்ட்டன்ட் புக்ஸ் அண்ட் அதோட ஆத்தர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1890இல் William James Principles of Psychology அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வெளியிட்டார். அதுக்கப்புறம் 1900இல் Sigmund Freud Interpretation of Dreams அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வெளியிட்டார். 1907இல் Alfred Adler A Study of Organic Inferiority and Its Physical Compensation அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வெளியிட்டார். 1910இல் Carl Jung The Association Method அப்படிங்கிற புக்கை பப்ளிஷ் பண்ணார். அடுத்து 1923இல் Sigmund Freud The Ego and the Id அப்படிங்கிற புக்கை பப்ளிஷ் பண்ணார். Okay, thank you.